ஸ்ரீ குருபியோ நமக. எல்லாம் அல்ல எனது குருநாதர் காஞ்சி பெரியவர்களோட பரிபூர்ண அனுகிரகத்தில், அதாவது மகாபெரிவா ஸ்ரீ ஜெயேந்திர பெரியவா இப்போ நடமாடும் தெய்வமாக நம்ம நம்மிடையே விளங்குகின்ற பாலபிரிவாளோட அனுகிரகத்தில் இந்த கஜானன் ஆசிரமத்தில் இந்த நர்மதா புஷ்கர வைபவமானது வெகு வெகு சிறப்பாக இன்று தொடங்கி பன்னெண்டு நாட்களும் பலவித ஹோமங்கள் யாகங்கள் முதல் நடைபெற உள்ளன. நமது எட்டாவது புஷ்கரமாக இதை முன்னின்று நடத்தி தரும் நமது தியாகப்பா தீட்சிதர் அவர்களும் சிவராம தீட்சிதர் அவர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இந்த புஷ்கர வைபவத்தை நடத்தி கொடுப்போம் நடத்தி கொடுத்துட்டுருக்கா. இந்த நர்மதாவை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் எங்களுக்கே அதை பற்றி தெரியாது. உலகத்திலேயே நிறையா பாடல்கள் உள்ள ஒரே ஒரு நதி யாருன்னா நர்மதாவா. ஐயாயிரம் பாட்டு இருக்கா நர்மதாவை பற்றி. அது மாத்திரம் இல்லை, ஆதிசங்கரர் தன்னோட குருவை கண்டுபிடிச்ச இடம் இதுதான். அதை பெரியவா மகா பெரியவா எத்தனையோ ஆராய்ச்சி செய்து எவ்வளவோ இடத்துக்கு போய் அந்த சாஸ்திரங்கள்லேருந்து வேதத்துலேருந்து அது கண்டு, அதாவது எங்கெல்லாமோ ஒரு ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு வருஷம் ஆராய்ச்சி செய்து கடைசியாக இந்த இடத்துல தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சி ஆத்தன்டிக்காக கண்டுபிடிச்சது. அதை அந்த குகையை நம்ம ஜெயேந்திர பிரிவா ரெனோவேட் பண்ணி இன்னைக்கு பக்தர்கள் எல்லாரும் வழிபடக்கூடிய வகையில் அதை வச்சிருக்கிறது. அதாவது கோவிந்த் பகத்பாதா அந்த குகையில தான் தபஸ் பண்ணினது. அங்கேருந்து ஒரு வழி நம்ம நர்மதாக்கும் ஒரு வழி நம்ம மேலேயும் அங்கே போகக்கூடிய ஒரு பெரிய பாக்கியம். இன்றைக்கி நம்ம தியாகப்பாவும் சிவராமனும் எந்த ஒரு புஷ்கரமாக இருந்தாலும் அந்தந்த சுவாமிக்கிட்ட போய் நம்ம பர்மிஷன் வாங்கிட்டு வருவோம். அனுக்கியன்னு பேர். அவளோட ஆசீர்வாதம் இருந்தால் தான் நமக்கு மேலே மேலே பன்னெண்டு நாளும் விக்னம் இல்லாமல் இந்த கதை இந்த ஃபங்க்ஷன் நடக்குங்கிறதுனால இப்போது இந்த கோவிலோட இந்த நர்மதையோட புஷ்கர வைபவம் ரிஷப ராசி நர்மதா புஷ்கரம். ரிஷப ராசி மேஷ ராசிலேருந்து ரிஷப ராசிக்கு வருது. இப்போ அந்த எல்லாரும் வர முடிஞ்சவா முடியாதவாள்லாம் ஒரு ஒரு நாள் நடக்கிற ப்ரோக்ராமை எல்லாரும் கண்டுகளிக்குமாறு கேட்டுக்கிறோம். நம்ம பார்வதி பதையே.
நம பார்வதி பதயே. ஹர ஹர மகாதேவா. நர்மதா மாதா கி ஜெய்.
நர்மதாயி நம பிராதா நர்மதாயி நமோ நிஷி நமோஸ்து நர்மதே துப்யம் திராஹிமாம் தேவி சர்வதே. எல்லாம் வல்ல குருவர்களாலும் திருவருளாலும் பிரார்த்தித்து சிவகாம சுந்தரி சமேத நடராஜமூர்த்தியின் பரிபூர்ண அனுகிரகத்தால் மகாலட்சுமி சாரிட்டபிள் ட்ரஸ்ட் மூலமாக நம்மளுடைய மாமா மாமி ரெண்டு பேரும் எட்டாவது புஷ்கரமாக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். இந்த எட்டு புஷ்கரத்தையும் அவ கூட இருந்து நடத்தக்கூடிய பெரும் பாக்கியம் பகவான் எங்களுக்கு அருள் இருக்கிறார். அதன்படி நம்மளுடைய பெரியவாளுடைய அனுகிரகத்தால் அவர்கிட்ட ஒவ்வொரு தடவையும் நம்ம எங்கே பண்ணணும், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத கேட்டுட்டு அந்த இன்ஸ்ட்ரக்ஷன் மூலியமாக பண்ணின்னு இருக்கோம். இந்த நர்மதா வந்து அமர்கண்டுங்கிற இடத்துல உற்பத்தியாகி நேமாவருங்கிற இடத்துல மத்தியமாக நாபிஸ்தா தொப்புள் ஸ்தானமாகவும் இந்த இடத்துல சங்கமமும் இருக்கிறதாக ஐதீகம். யோனி யோனி பீடமாக இங்கே இருந்து இங்கே சங்கமமும் இருக்குது ப்ளஸ் நர்மதாவில். அந்த இடத்துல நம்மளுடைய கஜானன் ஆசிரமத்தில் இந்த வைபவத்தை நம்ம சிறப்பாக கொண்டாடி இருக்கிறோம். இதில் பங்கு பெறுறது நமக்கெல்லாம் பெரும் பாக்கியம். ஏன்னா ஒரு தீர்த்தம், ஸ்தலம், மூர்த்தி அப்படின்னு பேர். நம்ம சவுத் சைட்லலாம் மூர்த்தி ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படும், சுவாமி ஆராதனை பண்ணுறது. இந்த பக்கத்துலலாம் தீர்த்தம், சுவாமி வந்து தீர்த்த ரூபமாக தான் இங்கே அனுகிரகம் பண்ணுறார். அந்த தீர்த்தங்கிறதுலையே நர்மதாங்கிறது மாமி சொன்ன மாதிரி ஆறாயிரம் ஸ்லோகத்தை கொண்ட பெரும் புராணத்தை தன் வசமே வைத்து கொண்டிருக்கிற இந்த நர்மதா தேவி கிட்டத்தட்ட முந்நூறு கிலோமீட்டர் அளவுக்கு பூமியிலே பிரவாகமாக ஓடிக்கொண்டிருக்கிறாள். அந்த மாதாவை இந்த பன்னெண்டு ஜோதிர்லிங்கத்தில் ஒன்றான ஓங்காரேஸ்வரர் அமலேஸ்வரர் சன்னதியிலே இன்று முதல் தொடங்கி பன்னெண்டு நாட்கள் வைபவமாக கொண்டாட இருக்கிறோம். இந்த மாமி ஏற்பாடு பண்ணியிருக்கிற இந்த புஷ்கர வைபவத்திலே நம்ம அனைவரும் வந்து கலந்து கொண்டிருக்கிறது நம்மளுடைய பாக்கியம். ஏன்னா எல்லாருக்கும் பத்திரிக்கை போயிருக்கு, எல்லாருக்கும் செய்தி போயிருக்கு, எல்லாருக்கும் எவ்வளவோ வரணும்னு ஆசைகள் இருக்குது. அதனால் எல்லா ஆசைகள் இருந்தாலும் முயற்சி இருந்தாலும் யாருக்கு பாக்கியம் இருக்கோ அவள் தான் இங்கே நேராக வந்த முடியும், அம்பாவுடைய அனுகிரகத்தை பெற முடியும். அப்படிங்கிறதுனால நம்ம எல்லாரும் அந்த பாக்கியம் கிடைச்சதுனால இங்கே வந்திருக்கோம். எல்லாமே சிறப்பாக மாமா மாமி ஏற்பாடு பண்ணிருக்கா. நம்ம பண்ண வேண்டியதெல்லாம் எப்போ எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ, தீர்த்தவாரியிலையோ காலையிலையோ நர்மதாவில் போய் ஸ்நானத்தை பண்ணிவிட்டு அம்பாவை பிரார்த்தனை பண்ணிவிட்டு கோயிலில் சுவாமி தரிசனம் பண்ணினாக்கா பெரும் புண்ணியம். நம்ம இதை மாதிரி பத்து ஸ்நானம் நூறு ஸ்நானம் பண்ணுறதுனால நம்மளை சேர்ந்தவா, நம்மளை கூட வர முடியாதவா எல்லாருக்கும் அந்த பலன் போய் சேரும். இதனால் மாமிக்கு என்ன பலன்னாக்கா இது மாதிரி கூட்டு பிரார்த்தனை நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுறதுனால இன்னும் நாலு புஷ்கரம் முடித்து திருப்பி நம்ம காவேரியில் போய் திருப்பி தொடங்கணும் பதிமூணாவது புஷ்கரமாக. அது வரைக்கும் மாமி நமக்கெல்லாம் சிறப்பாக அனுகிரகம் பண்ணி இதை மாதிரி எல்லாம் பண்ணணும் அப்படிங்கிறதையும் கேட்டுண்டு இப்பொழுது அனுஜ்ஞேன்னு பேர் சுவாமி ஊர்வலமாக ஓங்காரேஸ்வரர் அவர்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு ஆதிசங்கர்கிட்ட தேங்காயை வச்சு நிர்விக்னமாக எல்லாம் முடியணும்னு பிரார்த்தனை பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டு நம்ம அமலேஸ்வரரும் மேலே ஆதிசங்கரர் சன்னதிக்கும் போகிறோம் எல்லாரும் சிவசிதம்பரம்.
விடியதன் ஊற்று உமை கொலமிகு கரியது. விடியதன் ஊற்று உமை கொலமிகு கரியது. படி கொடுத்த நரடி வழிபடும் அவர். விடியதன் ஊற்று உமை கொலமிகு கரியது. வடி கொடுத்த நரடி வழிபடும் அவரிட.
हरिओम, ओम आनंदम। आज हम यहाँ पर नर्मदा पुष्करण मनाने के लिए एकत्रित हुए हैं और चेन्नई का जो ट्रस्ट है, महालक्ष्मी ट्रस्ट है, उनके द्वारा यह महा आयोजन आज से प्रारंभ हो जाएगा। इस पुण्य क्षेत्र ओंकारेश्वर में जो त्रिगुणात्मक है, जहाँ पर ब्रह्मा विष्णु महेश तीनों एक ही रूप में विराजमान हैं। ओम जिसके अंदर प्रणव, ब्रह्मा विष्णु सदाशिव जानत अव्येका, प्रणव अक्षर के मध्य यह तीनों एका। तीनों देवता जहाँ पर विराजमान है, ऐसी पवित्र भूमि जहाँ पर शिवपुत्री पुण्य सलीला माँ नर्मदा साक्षात कलकल बहती हुई हमें अपना अमृत जल दे रही है, उस स्थान पर हम यह विशाल आयोजन करने जा रहे हैं, जिसमें जब सूर्य वृषभ राशि में जाता है उस समय नर्मदा तट पर पुष्करण लगता है। पुष्करण का अत्यंत महत्व होता है, जिसमें दान स्नान का बहुत महत्व है और जो भी पुण्यभागी इस विशाल कार्यक्रम में भाग लेता है इन बारह दिनों के अंतर्गत जो नर्मदा तट पर आकर स्नान करता है, अपने पूर्वजों को याद करता है, उनके निमित्त तर्पण करता है, निश्चित ही उसके पूर्वजों का, उसकी आने वाली पीढ़ियों का उद्धार होता है। और मैं सभी से आह्वान करता हूं कि सभी इस महायज्ञ में सम्मिलित हों और अपना पुण्य दान करें, साथ ही साथ इस विशाल आयोजन को सफल बनाने में अपना सहयोग प्रदान करें। पंडित अशोक दुबे, ओंकारेश्वर।
நீ வந்து மேக்ஸிமம் உள்ள இருக்கிற அந்த மண்டபம் சுவாமிலாம் காட்டக்கூடாது.
நமது ஆதிசங்கர பகவத் பாதால் பரம்பராகத மூலாம் நியாய சர்வஜ பீடம் காஞ்சி காமகோடி பீடத்தின் ஆச்சாரியர்களின் அனுகிரகத்துடன் நர்மதா புஷ்கர விழா அனுகை பெறும் சம் வைபவமானது இன்று காலையில் விழா நடைபெறும் இடமான கஜானன் மகராஜ் ஆசிர ஆசிரமத்திலிருந்து ஆரம்பித்து தற்பொழுது ஓம்காரேஸ்வரர் கோயிலை நாடி சென்று கொண்டிருக்கிறோம். ஓம்காரேஸ்வரர், அம்லேஸ்வரர் மற்றும் ஆதிசங்கர பகவத்பாதால் தன்னுடைய குருவான கோவிந்த பகவத்பாதாலை சந்தித்த குகையில் பெரிவாரிடம் அனுகை பெற்றுக்கொண்டு திரும்ப இருக்கிறோம். நாம் தற்சமயம் நிற்கும் இடம் ஜூலா பிரிட்ஜ், அதாவது தொங்கும் பாலம் என்று அழைக்கப்படும் ஜூலா பிரிட்ஜ் ஆகும்.
जय ओंकारेश्वर। हम यात्रा का पड़ाव जो है माँ नर्मदा के ब्रिज पर है। हम नर्मदा के आंचल में है इस समय और जिस जगह पर हम खड़े हुए हैं यहाँ पर त्रिगुणात्मक स्वरूप दिखाई देता है। सामने जो दिखाई दे रहा है, कैमरामैन ध्यान दीजिए, यह ब्रह्मेश्वर है, यह ब्रह्मेश्वर है ब्रह्मपुरी। सामने विष्णु मंदिर है विष्णुपुरी, और उधर भोलेनाथ भगवान शिवपुरी। ब्रह्मा विष्णु सदाशिव तीनों और त्रिपुरी मिलाकर ओमकार बनता है और हम ओंकार के सानिध्य में हैं। यह यात्रा अब ओंकारेश्वर दर्शन के लिए प्रस्थान कर रही है। हर हर शंकर, जय जय शंकर,
அணுகை அணுகை அணுகை
जय ओंकारेश्वर।
அணுகை அணுகை.
ஏ பாக்கி
துண்டு துண்டு எட்டு வரேன்.
भद्रं कर्णे शृणुयाम देवा भद्रं पश्येमाक्षभिर्यजत्राः स्थिरैरङ्गैस्तुष्टुवाग्रस्तनोभिर्व्याशेम देवहितयदायुः शतमिन्न शरदो अन्ते देवा यत्रा नः शक्राजरसन्तनूनाम् पुत्रासो यत्र पितरो भवन्ति मानो मध्यालेर्हृदायुर्गन्तोः अदेतर्द्यौरदेतिरन्तरिक्षमदेतर्माता स पिता स पुत्रः विश्वे देवा अदितिः पञ्चजना अदितिर्जातमदितिर्जनित्वम् आशुशिशानो वृषभो न भीमो घनः शोभानश्चर्षणीनाम् सङ्क्रन्दनो निमिषये कबीरशतज्ञसेना अजयत्साकमिन्द्राः सङ्क्रन्दनेन निमिषेण
अनेनो मित्रावरुणादभिजाता पौरुषया लक्षं ददाते अपसम् अश्विना विद्वारेरुषो द्रवत्वानि बृहस्पति पुरोभुजातरस्सुतम् अश्विना पुरोदं ससानदाशरीरया धिया धिष्ण्यामनागङ्गिरा
बृहस्पते परिधीयारथेन रक्षोहामित्राः अपवादमानः प्रभञ्जन् सेना प्रमनो विभाजयन् अस्माकमेध्यपितारथानां
ஹரஹர நம பார்வதி பதையே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கடல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி போற்றி.
விடியதன் ஊற்று உமை கொலமிகு கரியது. எதன் ஊற்று உமை கொலமிகு கரியது. படி கொடுத்தன.
தற்பொழுது ஓங்காரேஸ்வரர் சன்னதியில் நர்மதா புஷ்கரத்தை முன்னிட்டு அனுஜையானது பெறப்பட்டது. தொடர்ந்து மேலே உள்ள மகாகாலேஸ்வரர் தரிசனம் செய்து குகையில் ஆதிசங்கரிடத்தில் அனுஜை பெற்று அதன் பிறகு அமலேஸ்வரர் சன்னதியும் காசி விஸ்வநாதர் சன்னதியிலும் தரிசனம் செய்ய இருக்கிறோம். தற்பொழுது நாம் இருக்க இருக்கக்கூடிய இடம் ஓங்காரேஸ்வரர் சன்னதி, சிவ சிதம்பரம். நர்மதா புஷ்கரம் தொடர்கிறது.
और अब जो हमारी यह कलश यात्रा है, यह भगवान श्री ओंकारेश्वर से अनुज्ञा लेते हुए भगवान शंकराचार्य जी के गुरु भगवत पादाचार्य जी के गुफा में पहुंच रहे हैं। यहाँ पर भी हमारा जो आचार्य मंडल है वह भगवत पादाचार्य गुरु जो शंकराचार्य जी जो गुरु हैं उनका जो मूर्ति है यहाँ पर उनसे आज्ञा लेंगे कार्यक्रम की और उसके बाद फिर हम यहाँ से ममलेश्वर के लिए प्रस्थान करेंगे। हर हर शंकर, जय जय शंकर।
ஸ்ரீ குருபியோ நமக. இப்பொழுது நர்மதா புஷ்கரத்தின் தொடக்க விழாவாக ஓம்காரேஸ்வரரிடம் அனுஜை பெற்று நமது குரு பரம்பரையான ஆதிசங்கர பகவத்பாதாலின் குகைக்கு வந்திருக்கிறோம். இந்த குகையில்தான் ஆதிசங்கர பகவத்பாதால் தன்னுடைய குருவான கோவிந்த பகவத்பாதாரை சந்தித்தது. வருகிற பன்ன பன்னெண்டாம் தேதி அன்னைக்கு சங்கர ஜெயந்தி இருப்பதால் இங்கே வந்து பெருசாக ஒரு அபிஷேகம், ஆராதனைகள், பெரிய பெரியவா அனுகிரகத்தோட பெரியவா சொல்லியிருக்கா சில கண்டிஷன்ஸு, அந்த கண்டிஷன்ஸ் படி நாங்கள் வந்து பண்ண போகிறோம். காத்தால ஏழு மணிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அந்த ப்ரோக்ராம் நடக்கும். இப்போ உள்ளே போய் எல்லாரும் சங்கர பகவத் பாதாளிடம் குரு பரம்பரையிடம் நம்ம அனுகை பெற்று திரும்புவோமாக.
श्रीमत् परमहंस परिव्राजकाचार्यवर्य जगद्गुरु श्रीमत् शंकर भगवत्पादाचार्याणाम् अधिष्ठाने सिंहासनाभिषिक्त श्रीमत् चन्द्रशेखरेन्द्र सरस्वती संयमीन्द्राणाम् अधिष्ठाने सिंहा।
தற்பொழுது மேஷராசி அந்திம புஷ்கரத்திற்காக பிரயாகராஜ் சங்கமத்திலிருந்து கங்கா, யமுனா, சரஸ்வதி தீர்த்தங்கள் மற்றும் அனைத்து நதி தீர்த்தங்களும் கலசத்திலே எடுத்துக்கொண்டு வரப்பட்டு தற்பொழுது நர்மதா நதியிலே தீர்த்தத்தை சேர்ப்பிக்கப்பட்டு அதன் பிறகு ஸ்நானம் செய்து நர்மதா புஷ்கரத்திற்கான தீர்த்த சங்கிரகணம் செய்யப்பட இருக்கிறது. தற்பொழுது சகல தேவதா தீர்த்தங்களும் நர்மதா நதியில் சேர்ப்பிக்கப்படுகிறது. அப்படியே ஹிரண்யசிருங்கம் வருணம் பிரபத்யே தீர்த்தம் மேதே யன்மயா புக்தமசாதூனாம் பாபேப்யश्च பிரதிகிரஹ வாச்சா கர்மணா வா துஷ்கிருதம் கிருதம் தன்ன இந்திரோ வருணோ ப்ரஹஸ்பதி சவிதா ச புனந்து புனஃ.
वरुणं प्रपद्ये तीर्थं मे देहि याचितः यन्मे मनसा पुनः पुनः।
சரஸ்வதி பொற்றாமரை புட்கரணி பொற்றாமரை நர்மதை புட்கரணி தென்னீர் கோவியொடு குமரிவரு தீர்த்தம் சூழ்ந்த குடந்தை கீழ்கோட்டத்தையோ கூத்தனாரே.
உங்கள் இதயங்களின் எண்ணமாய், உங்கள் பதிவுகளின் வண்ணமாய் தாமிரா வெப் டிவி. உங்கள் பதிவு நிரந்தர பதிவு.